இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டு நடைபெறவிருக்கும் சந்திர கிரகணம் இந்த தசாப்தத்தின் மிகவும் வசீகரிக்கும் வானியல் நிகழ்ச்சியாக இருக்கும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. செப்டம்பர் ஏழு இரண்டாயிரத்து இருபத்தைந்து அன்று இரவு சந்திரன் முழு சந்திர கிரகணத்திற்குள் செல்லும். அப்போது அது இளஞ்சிவப்பு நிறத்தில் காட்சியளித்து பிளட் மூன் என அழைக்கப்படும். இது வானத்தில் குறிப்பிடத்தக்க கவனத்தை ஈர்க்கும் என கூறப்படுகிறது. பல்வேறு கிரகணங்களைப் போலல்லாமல் இந்த நிகழ்வு இந்திய துணைக்கண்டத்தின் பரந்த பகுதியில் காணக்கூடியதாக இருக்கும். இதன் மூலம் மில்லியன் கணக்கான மக்கள் ஒரே நேரத்தில் பார்ப்பதற்கான அரிய வாய்ப்பை பெறுகின்றனர். வானியல் ஆர்வலர்களுக்கும் புகைப்படக் கலைஞர்களுக்கும் இந்த நிகழ்வு பிரமிக்க வைக்கும் அழகை மட்டுமல்லாமல் அறிவியல் முக்கியத்துவத்தையும் வழங்குகிறது. ஏனெனில் சந்திரனின் சிவப்பு நிறம் பூமியின் வளிமண்டல நிலைமைகளை பிரதிபலிக்கிறது. இந்த பரவலான தெரிவு நிலை இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டின் இரத்த நிலவை ஒரு தவிர்க்க முடியாத தேசிய மற்றும் உலகளாவிய காட்சியாக மாற்றும் என நம்பப்படுகிறது. முழு சந்திர கிரகணத்தின் போது பூமி சூரியனுக்கும் சந்திரனுக்கும் இடையில் நேரடியாக வந்து சந்திரன் மேற்பரப்பில் நிழலை ஏற்படுத்தும்.